Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பட்டணம் பக்கோடா செஞ்சுக்கலாம். இது வந்து சென்னையில் ரொம்ப ஃபேமஸான பழைய கால ஒரு ஈவினிங் டிஃபனாக செய்கிறது, நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவு 250 கிராம் கப்பால், ஆனால் அது 150 கிராமுக்கு தான் இருக்கும். 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பட்டரை வந்து நல்லா நம்ம கையை வச்சு தேய்ச்சி நல்லா இது மாதிரி க்ரீம் மாதிரி பண்ணிக்கணும். மல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, வெங்காயம். இந்த இஞ்சி பூண்டு இந்த மிளகாயை சேர்த்து நம்ம இடிச்சிக்கலாம் முதல்ல. இப்போ மாவையும் இந்த வெண்ணெயை நல்லா கலந்து நம்ம க்ரீம் மாதிரி ஆக்கிக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா விரல் வச்சு பீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மற்ற பொருளெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம அரிசி மாவு, கடலை மாவு, அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இப்போ நல்லா கையால் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே. லேசாக தான் பிசைங்க, நல்லா அடித்த மாதிரி பிசைய வேணாம். இதேமாதிரி கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிட்டா ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி உருண்டையாக பொரிக்கிறது தான் இந்த பட்டணம் பக்கோடான்றது. நாம் சாதாரண பக்கோடானா கிள்ளி கிள்ளி போடுவோம். இதில் வந்து நம்ம உருண்டையாக பண்ணுறது தான் வித்தியாசம், பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு உருண்டையாக பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். வடைக்கு மாதிரி பெருசாக உருட்டக்கூடாது. இதே மாதிரி எல்லா மாவையும் நான் உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டுக்கலாம். இதுதான் வந்து பட்டணம் பக்கோடா. சில ஊரில் மெது பக்கோடான்னுவாங்க. மெது பக்கோடாவுக்கு வந்து வெண்ணெய் போட்டு பிசைய மாட்டாங்க, கொஞ்சம் சூடு எண்ணெயை ஊற்றி பிசைவாங்க. மற்றபடி ஒரே மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் நேரம் அது வேகட்டும். லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். சென்னையில் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு அதை மறந்துருப்பாங்க. சென்னையில் வடகரி, இந்த மெது பக்கோடா, பட்டணம் பக்கோடா, அதுக்கப்புறம் அப்போல்லாம் பெருசாக ஹோட்டல் ரொம்ப இருக்காது. அப்போ ஹோட்டலில் ரொம்ப சாப்பிடவே மாட்டாங்க. மவுண்ட் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஹாஸ்டலில் மவுண்ட் ரோடு காலேஜில் ஹாஸ்டலில் தான் படித்தேன். உள்ளே தான் நான் வெஜிடபிள் பிரியாணி, அதாவது எனக்கு அப்படி பிரியாணி வாசனையே பிடிக்காது. இப்போ எல்லாமே சாப்பிட்றேன். அப்போ வந்து இந்த பெருஞ்சீரக வாசனையே எனக்கு பிடிக்காது. இப்போ கடையில் ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தா ஒரு கடை கூட இருக்காது. டீ கடை, அதில் வந்து பிஸ்கட் கூட வைப்பாங்க. நாம் சாப்பிட்டு வச்ச மீதி எடுத்து கூட திரும்ப பாட்டில் வச்சுப்பாங்க. திரும்ப இந்த மாதிரி மெது போண்டா 3 போண்டா வச்சு ஒரு டீ கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் அப்போல்லாம் சேல் ஆகும். ஒரு தோசை இட்லின்னு நம்ம ஹோட்டல் மாதிரி இருந்தால் தான் போகலாம்.
இது பழைய கதை. இப்போ நம்ம இந்த போண்டா எப்படின்னு பார்க்கலாம். சாரி, பட்டணம் பக்கோடா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரே மாதிரி ஈவனாக வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் ஒரு ஈவினிங் டைமில் வீட்டில் கடலை மாவு, அரிசி மாவு இருக்கும், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி தான். டேஸ்ட்டாக ஈவினிங் செஞ்சு ஒரு டீ காஃபியோடு இதை சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. பார்த்தாலே போதும், சப்ஸ்கிரைப் கமெண்டெல்லாம் நான் பெருசாக நினைக்கிறதே இல்லை. இது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான். போண்டா பட்டணம் பக்கோடாவை பிரித்து காட்டியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பாக, உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது. இப்படி தான் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.